திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர் பாடல்களில் இன்னைக்கு இறைவனால் எடுத்த மாடத்தில்லை அம்பலத்திலே அறிவினால் அடுத்த காயம் அஞ்சினால் அமைந்ததே கருவி நாதமுண்டு போய்கன்ற வாசல் ஒன்பதும் ஒருவராய் ஒருவர் கோடி உள்ளுளே அமர்ந்ததே. அதாவது இறைவனால் எடுத்த மாடத்தில்லை அம்பலத்திலே, அதாவது சிதம்பரத்தில் அறிவினால் அடுத்த காயம் அஞ்சினால் அமைந்ததே. அறிவினால் நம்ம புத்தி நம்முடைய மூளையை கொண்டு நம்ம வந்து அந்த முன்னாக்க நம்முடைய உடம்பு இருக்கு இல்லையா, அந்த அந்த உடம்பு வந்துட்டு நம்ம 5 நாள் அமைந்தது அப்படின்னா நம்ம வந்து வந்து ஒரு நிலையானது கிடையாது இது இல்லையா, நம்முடைய உடம்புக்கு உயிர்ங்கிறது. அது மாதிரி கருவி நாதமுண்டு போய் கன்ற வாசல் ஒன்பதும், கருவி நாதமுண்டு போய் கன்ற வாசல் ஒன்பதும் நான் சொல்லிக்கலையா, 9 வாசல் வழியாக தான் நம்முடைய ஆன்மா வந்துட்டு வெளியே போகும் அப்படின்ட்டு. அந்த வாசல் வந்து ஒன்பதும் ஒருவராய் ஒருவர் கோடி உள்ளுளே அமர்ந்தது அப்படின்னா நம்ம ஒரு பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றா சேர்ந்து நம்முடைய உடம்புக்குள்ளே வந்து இருக்கு இல்லையா, அதான். சரி, அடுத்த பார்க்கலாங்களா? நெஞ்சிலே இருந்திருந்து நெக்கி ஓடும் வாயுவை, நெஞ்சில் இருந்திருந்து நெக்கி ஓடும் வாயுவை அம்பினால் இருந்து நீர் அருகிருந்த வல்லீரேல் அன்பர் கோவில் காணலாம் அகலும் என் திசைக்குள்ளே தும்பி ஓடியே சொல்லடா சுவாமியே. அதாவது நெஞ்சில் நம்முடைய மார்பு நெஞ்சு அங்கே தான் வந்துட்டு இந்த ஆன்மா வந்துட்டு ஓடு, உடம்பு முழுக்க வந்து ஆன்மா வந்துட்டு ஓடுது. ஆனால் வந்து வந்து உற்பத்தி ஆகின்ற இடம் பார்த்தீங்கன்னா மார்பு. ஏன்னா லங்ஸுக்கு இல்லையா, அங்கே தான் வந்து இந்த சுவாசங்க வேலையே வந்து அங்கே தான் நடக்கும். அங்கே தான் வந்துட்டு இந்த சுவாசங்கிற வேலையே என்ன நம்ம உடம்புல நம்ம லங்ஸில் தான் வந்து நடக்கும். பாருங்கள், சொல்கிறாங்க பாருங்கள், அந்த லங்ஸில் இருந்திருந்து இன்னைக்கு ஓடும் வாயுவை அங்கே ஆரம்பித்து தான் நம்ம உடம்பு முழுக்க வாயு வந்து ஓடுது இல்லையா. அப்போது அன்பினால் இருந்த நீர் அருகிருந்த வல்லீரே, நம்ம இந்த உடம்புல வச்சு நம்ம இந்த ஆசையினால் நம்ம வந்து நக்கி அந்த ஆன்மா வந்துட்டு அந்த ஆன்மா வந்துட்டு நம்முடைய உடம்புக்குள்ளே ஓடுறதை பற்றினா நமக்கு வந்து ஒரு ஆசை தானே, நமக்கு ஒரு ஆசை தானே இதெல்லாம் ஜீவன் ஜீவாத்மா. அப்போது அந்த மாதிரி அன்பினால் இருந்து நீர் அருகிருந்த வள்ளியதே நம்ம அதை வந்து ஒரு முயற்சி செய்து நம்ம அதை செய்யும் பொழுது அந்த பிராணாயாமம் அன்ப கோவில் காணலாம் அகலும் என்று சொல்லி. அன்பனா யார்? நம்ம தான். கோயில் காணலாம், நமக்குள்ள கோயில் காணலாம் அகலும் என் திசைக்குள்ளே, எட்டு திசைக்குள்ள, எட்டு என் திசைக்குள்ளையா, அந்த எட்டு திசைக்குள்ளேயும் அப்படின்னு நினைத்தோம். எங்கே பார்த்தாலும் என்ன எங்கே எல்லா இடத்துலையுமே நம்ம அந்த பரமாத்மாவை வந்து பார்க்கலாம். தும்பி ஓடியே சொல்லடா சாமி. அது தும்பி ஓடி அது எங்கே எங்கே போனாலும் எங்கே ஓடினாலும் எங்கே எங்கே வந்து எந்த இடத்துலையுமே நம்ம வந்து இந்த திசைக்குள்ளே நம்ம எங்கே எங்கே இருந்தாலுமே நம்ம அந்த ஆத்மாவை வந்து பார்க்கலாம். எதை? பரமாத்மாவை வந்து பார்க்கலாம். நெஞ்சிலே இருந்திருந்து நெக்கி ஓடும் வாயுவை அம்பினால் இருந்து நீர் அருகிருந்த வள்ளியரேல் அன்பர் கோவில் காணலாம் மகளும் திசைக்குள்ளே தும்பி ஓடியே சொல்லடா சுவாமியே. அடுத்து பாருங்க. தில்லையை வணங்கி நின்ற தண்டனிட்ட வாயுவே எல்லையை கடந்து நின்ற ஏகபோகமாகியே ஏகபோகமாகி எல்லையை கடந்து நின்ற சொர்க்கலோக வெளியிலே வெள்ளையும் சிவப்புமாகி மெய் கலந்து நின்றதே. வெள்ளைங்கிறது என்னது? விபூதி. சிவப்பு என்னது? குங்குமம். அதாவது சிவன் சக்தி, சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. தில்லையை வணங்கி நின்ற தண்டனிட்ட வாயுவே, இது சிதம்பரம் வணங்கி நம்ம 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 ஆன்மா வந்துட்டு அங்கே தான் வந்து இது அதாவது நினச்சி அந்த சிதம்பரத்தை வந்து மனசில் நினச்சி வந்து வணங்கணும். வாயுனா வந்து நம்முடைய ஆன்ம வாயு, பிராணவாயு, சுவாசம். எல்லையை கடந்து நின்ற, எல்லையை கடந்து நின்ற ஏக போகமாகி. எல்லைன்னா என்னது? நம்முடைய உடம்புல அந்த ஒரு பரமாத்மா வந்துட்டு பரமாத்மா கூட ஜீவாத்மாவும் சேர்ந்து நிற்குது இல்லையா? அது எல்லை ஒன்றா சேர்ந்து இருக்கு இல்லையா? இப்போது அந்த எல்லையை கடந்து நின்ற ஏக போகமாகியே நம்ம வந்து ஒன்றா கலந்து அந்த ஜீவா பரமாத்மாவை கூட ஒன்றா கலந்து ஏகபோகமாக வந்து மாகி என்ன ஒன்றா நம்ம வந்து இருக்கோம் இல்லையா சொல்கிறாங்க. மாகி தான் அது மாயை தானே அது. நம்ம இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து மாயை மாயை அதுதான் சொல்கிறாங்க பாருங்க. இப்போ எல்லையை கடந்து நின்ற ஏகபோகமாகியே எல்லையை கடந்து நின்ற சொர்க்கலோக வெளியிலே. புரியுதா? நம்முடைய எல்லையை கடந்து நின்று நம்ம வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பரமாத்மாவை நம்ம வந்து நினைக்கும் பொழுது நம்ம அந்த நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா வந்துட்டு எல்லையை கடந்து நின்று சுகலோக வெளியிலே, புரியுங்களா? சுகலோகத்துக்கு போகும். வெள்ளையும் சிவப்புமாகி மெய் கலந்து நின்றது. அந்த மாதிரி போகுதுன்னா அது எப்படி இருக்குன்னா, வெள்ளைன்னா என்னது விபூதி, சிவப்புனா அது குங்குமம். அது சிவனும் சக்தியும் ஆகி மெய் கலந்து நின்றதே. புரியுதுங்களா? சிவனும் சக்தியும் ஆகி நம்முடைய எனது உடம்பு நம்ம ஆன்மா வந்துட்டு மெய் கலந்து, உண்மை மெய்னா என்னது உண்மையை கலந்து உன்னோட ஒன்றா நிற்கும். அதான் வந்து அது என்னது என்லைட்மெண்ட், ஜீவஜோதி. நம்ம அதை பார்க்கணும். நம்ம வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து இருக்கணும். அந்த ஜீவஜோதிக்குள்ளே நம்முடைய ஜோதி, நம்முடைய ஆன்மா, அந்த ஆன்ம ஜோதியும் அந்த ஜீவஜோதியும், ஆன்ம ஜோதி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜீவஜோதி. இந்த ஆன்மாவும் அந்த சிவஜோதியும் வந்து ஒன்றா வந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு அந்த சிவஜோதிக்குள்ளே வந்து ஒன்றா கலக்கணும். ஒன்றா இருந்து ஒன்றா சிந்தனையை வந்துட்டு ஒரு ஒரு நீ பார்த்துக்கோ எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அர்ப்பணிப்போட நம்ம வந்து செயல்படணும். இந்த மாதிரி செயல்பட்டோம் அப்படின்னா நம்முடைய சீவ ஜோதியும் சிவஜோதியும் ஒன்றா இருந்து நமக்கு நன்மையை செய்யும். ஓம் நம சிவாய. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.